விவசாயிகளுடன் வெங்காயம் நடவு செய்த கோவை மாவட்ட ஆட்சியர். கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் விவசாயிகளுடன் இணைந்து வெங்காயம் நடவு செய்து அப்பகுதி மக்களின் பாராட்டை பெற்றார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாவட்டத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. கொரோனா பரவல் குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும், காய்ச்சல் ஏற்பட்டால் அரசு மருத்துவமனைகளை அணுக வேண்டும் என்றும் ஆட்சியர் தெரிவித்தார். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்பில் கோவை மாவட்டம் கிட்டாம்பாளையத்தில் உள்ள அறிஞர் அண்ணா கூட்டுறவு தொழிற்பேட்டையில் 15,000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடும் விழா வியாழனன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நடவு செய்தார். விழாவிற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மரம் நடும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் வளர்ச்சி திட்டங்களில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் கொரோனாவா பரவல் குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை. காய்ச்சல் ஏற்பட்டால் அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளை அணுக வேண்டும் என்றார். மேலும் அரசூர் பகுதியில் குறு சிறு தொழில் நிறுவனங்களுக்காக 15 ஏக்கர் நிலத்தில் தொழில்நுட்ப பயிற்சி மையம் அமைக்கப்பட உள்ளதாகவும், இதற்கான முதற்கட்ட பணிகள் ரூபாய் 200 கோடி செலவில் நடைபெற்று வருவதாகவும் ஆட்சியர் கூறினார். ஏற்கனவே ஊராட்சி சார்பில் வெங்காய சாகுபடி மேற்கொள்ளப்பட்டு சமூக ஊடகங்களில் பேசுபொருளாகி இருந்தது. இதற்காக அந்த ஊராட்சி தலைவருக்கு மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்நிலையில் ஆட்சியர் மீண்டும் விவசாயிகளுடன் இணைந்து எலுமிச்சை வனத்தில் வெங்காயம் நடவு செய்தது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
மண் போட்டுடலாம். அந்த இது எடுத்துருங்க.
பகுதி வரவே இல்லைங்க.
எஸ், எல்லாரும் ஒரு பிட்ல நின்னுங்க. ஒரு பிட்ல மேலேருந்து ஷார்ட்.
மூலமாகவும் வாகனங்கள் மூலமாகவும் காற்றையும் நீர்நிலையையும் ப்ரொடியூஸ் பண்ற கார்பனை குறைக்கிறதுக்கும் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அலுவலருக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் வட்டார ஊராட்சி நினைவு பரிசு வழங்கி சிறப்பு.
ரொம்ப பெண்டா இருக்கு நினைக்கிறேன்.
கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி.
மரக்கன்றுகளை நடணும் அப்படி வந்து சொல்லி ஒரு இதுக்கு ஒரு பிளான் போடுங்க. ஜூன் 5 பணிகளை தான் நீங்க பண்ணணும். இதுல தொண்டு நிறுவனங்களுடைய பங்கு கூட ரொம்ப முக்கியமானது. எல்லாத்துக்கும் இந்த அசைன்மெண்ட் இன்னைக்கு உண்மையிலே வந்து பார்க்கும்போது அந்த ஒரு அசைன்மெண்ட் வந்து இந்த கைத்தட்டல் இருக்கிற அனைத்து டீம் உங்களுக்கும், BDO team, team from IGFD, HD and also all the முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டு பயன்பாட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஒருத்தரை வந்து பார்க்கணும் அப்படின்னு என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க.
அப்போ நம்ம வந்து நேரடியாக வந்து டீமோட வந்து ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு நான் சொன்னது ஒன்று தான், இந்த அண்ணா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பார்க் வந்து நல்ல முறையில் நீங்கள் வந்து அனைத்து வசதிகள், நல்ல ரோடு போட்டு கொடுத்துருக்கீங்க, வாட்டர் சப்ளை, அது இல்லாமல் வந்து அனைத்து பிளாட்ஸுக்கு வந்து ஒரு டிஸ்போசல் மெக்கானிசம், சீவேஜ் டிஸ்போசல் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகள் நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆனால் ஒரு பாயிண்ட் மிஸ்ஸிங்காக இருக்கு. என்ன பாயிண்ட் மிஸ்ஸிங்காக இருக்குன்னா, இந்த பார்க் வந்து ஒரு பார்க் மட்டுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க்காக இல்லாமல் இது வந்து ஒரு கிரீன் பார்க்காக மாற்றணும். அப்போதான் வந்து இந்த ஒரு பார்க் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு சிறப்பான பார்க்காக வந்து எல்லாரும் மத்தியில் வந்து இருக்க போகுது. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு எஃபர்ட் எடுக்கணும் அப்படி வந்து சொல்லும் போது கூடுதலாக அங்கே இருந்த பிடிஓ அண்ட் டீம் அவங்களுக்கு கூட வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி இது வந்து உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கு. அதே மாதிரி அவங்க சொன்னபோது, இல்லை நம்ம இதே வட்டாரத்தில் இதே பார்க்குக்கு பின்னாடி ஏற்கனவே வந்து ஒரு பார்க் வந்து நம்ம பண்ணியிருக்கோம், 2 வருஷம் முன்னாடி வந்து பண்ணியிருக்கோம். அப்போ இருந்த முன்னாள் பிரசிடென்ட் வந்து என் டீமை எடுத்துட்டு வந்து நல்ல முறையில் பண்ணியிருக்காங்க அப்படி அந்த இடம் கூட வந்து எனக்கு போய் காட்டினாங்க. உண்மையிலே வந்து அந்த பார்க் வந்து உண்மையிலே பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு பார்க்கு பின்னாடியே இருக்கு. ஒரு சிறப்பான முறையில் நல்ல எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு சர்வைவல் ரேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட I think ஒரு 85%க்கு மேலே அங்கே சர்வைவல் இருக்கு. உண்மையிலே பார்க்குனா ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட் ஒரு மாதிரி வந்து அங்கே ஒரு என்விரான்மெண்ட் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அது பார்த்த உடனே நம்ம ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நான் சொன்னது ஒன்று தான், இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து
Yes sir, already lemon sir.
Lemon போட்டிருக்காங்க. போட்டு எவ்வளோ நாள் மேலே வந்துடும்?
Sir ஒரு 4-5 நாள் மேலே வரும்.
மேலே வந்துடும். ஆனால் இது
60 நாள் தான் சார். இல்லை, 60 நாள் அறுவடை பண்ணிடலாம்.
மூட வேண்டாம் சார்,
ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம், அறுவடை பண்ணிடலாம்.
மூட வேண்டாம், அப்படியே வச்சுருங்க.
சார் ஃபஸ்ட் டைமு 90 ரூபா, 90,000 லாபம்.
அது
ஆ
பஞ்சாயத்து 50,000 லாபம் சார். இப்போ தேர்ட் டைம் 1,10,000 லாபம். மூணு ரெண்டுமே பஞ்சாயத்தில் வரவு.
நல்லா வருமானம் வந்துடும். இப்போ இது கூட வருமானம் வந்துடும். நல்லா மெயின்டைன் பண்ணுங்க,
இந்த எலுமிச்சை வந்து சார் ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபா.
ப்ராஃபிட் வரும். குட்.
இது ஆந்திரா பாலாஜி
அந்த வெரைட்டி நல்லா இருக்கு,
இது கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருந்தாலும் நல்லா வந்துடும்.
ப்ராடக்ட் வந்துடும்.
வாங்க சார், ஏற்றி சார் வாங்க. போட் போட் நாங்கள் போடுறோம். வேணாம். சார்.